ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏமாந்த என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நான் ஆஸ்க் ஜான்சி சுகைனா மஷ்ஹர். அந்த காலத்துல ஈமுக்கோழி திட்டம் தொடங்கி தேக்குமர திட்டம் வரைக்கும் எவ்வளவோ ஸ்கேம் வந்து மக்களை வந்து ஏமாத்திருக்காங்க. அந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு நவீனமான ஸ்கேம் தான் குர்பானிக்கு ஆடு கொடுக்கிற ஆட்டுப்பண்ணை திட்டம். இதுல வந்து நான் ஏமாந்தது ayeshamma aattu pannai. அதை பத்தி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தாலும் இதை இன்னும் கொஞ்சம் வந்து எனக்கு நடந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தெளிவுபடுத்தினா மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருப்பாங்க, மேற்கொண்டு பணம் கட்டி ஏமாற மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நான் இங்க ஷேர் பண்றேன். ஆக்சுவலா வந்து இது ஒரு மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த மூணு வருஷமா நான் கட்டலை. ஏன்னா பொதுவா மக்கள் கிட்ட ஏமாத்தணும்னா அவங்க ஆசையை தூண்டணும். குறைவான காசுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருந்தா மக்கள் ஏமாந்துருவாங்க. சோ அந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் என்னோட ரிலேட்டிவ்லாம் சொன்னாங்க, இல்ல இல்ல அவங்க ஜெனுவினா கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதனால நீங்க வந்து கட்டலாம், என்ன எட்டாயிரம் ரூபாய் தானே, நம்ம வந்து அப்படியே வரலைனாலும் நம்ம பண்ணைக்கு போய் கூட ஆட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எட்டாயிரம் ரூபாய் கட்டியாச்சு. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடியே எட்டாயிரம் ரூபாய் கட்டிட்டா அதை வந்து அடுத்த வருஷம் குர்பானிக்கு அவங்க வந்து ஒரு முப்பது கிலோ அளவுள்ள ஒரு ஆடு கொடுக்கறதா சொல்றாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய திட்டம். அதுக்கப்புறம் வந்து பணம் கட்டியாச்சு, ரசீதும் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்ப நான் யோசிச்சேன், சரி எல்லாரும் எட்டாயிரம் ரூபாய் ஒட்டுக்கா கட்டும் போது அதை ஏதாவது ஒரு பெரிய இதுல வந்து ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல வந்து லாபம் வரும் உங்களுக்கு, அதனாலதான் இந்த மாதிரி கொடுக்குறாங்க போல, சரி ஓகே ஒரு ஆடு தானே நம்ம கட்டுறோம்னு சொல்லி கட்டிட்டோம். பட் ஆனா கொஞ்சம் பயமாவே தான் இருந்துட்டு இருந்தது லாஸ்ட் மினிட் வரைக்கும். ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி கால் பண்ணி கேட்டப்போ பக்ரீத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி உங்களுக்கு ஆடு வந்துரும் அப்படின்னாங்க. டோர் டெலிவரி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல டோர் டெலிவரி எல்லாம் கொடுக்க மாட்டோம், ஒரு பொதுவான இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம், நீங்க தான் போய் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன். ஒன் வீக் ஆயிடுச்சு. ஒன் வீக் ஒரு இன்னொரு பக்ரீத்து, சனிக்கிழமை பக்ரீத்து முதல் வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நான் கால் பண்றேன். கால் வந்து எடுக்கவே இல்லை, சுவிட்ச் ஆஃப். கால் அடி அடின்னு அடிக்கிறோம், டோட்டலா சுவிட்ச் ஆஃப். வாட்ஸ்அப் பண்ணாலும் ஒரு ரிப்ளை இல்லை. அதுக்கப்புறம் நான் ஆறு மணிக்கு, அதாவது அவங்கள பிடிக்கணும்னா காலையில ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணா அட்டன் பண்றாங்க. ஸோ ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது உங்களுக்கு வந்து சனி அல்லது ஞாயிறு வந்து ஆடு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அங்க கொஞ்சம் வெளியூர் போக வேண்டியது இருந்ததுனால ஒருத்தர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு நான் வந்து ஃபோன் வந்தா சொல்றேன், நீங்க போய் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். சனிக்கிழமையும் ஆடு வரல, ஞாயிற்றுக்கிழமையும் ஆடு வரல. அப்ப சனி ஞாயிறு ஃபோன் பண்ணா டோட்டலா சுவிட்ச் ஆஃப். அவங்க கொடுத்துருக்கிறது ஒரே ஒரு நம்பர் தான், ஆயிஷாமா கோட் ஃபார்ம்னு போட்டு ஒரு நம்பர். ஆனா அந்த நம்பர் வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க. சரி எடுக்கலைன்னா எப்படிதான் என்கொயரி பண்றது, எப்படிதான் கேட்கறது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வந்துரும் வந்துரும் நினைச்சிட்டு இருந்தோம். திங்கக்கிழமை வந்து கால் பண்றோம், திங்கக்கிழமையும் வரல. ஆடு வரும் வரும்னு எங்கேயுமே வெளியே போகாம வீட்லயே உட்காந்து கிடக்குறோம். இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, கட்டுங்க பணம் வந்துரும் அப்படின்னு எங்க ரிலேட்டிவ் சொன்னாங்கல்ல, அவங்க வந்து ஒன் மந்த் முன்னாடியே பண்ணைக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது பக்கம் வந்து பண்ணை வந்து வாடிப்பட்டியில இருக்கு. ஸோ அவங்களுக்கு பக்கங்கிறதுனால போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்க ஈரோடு, அதனால ஈரோட்டுக்கே டெலிவரி கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் கட்டணும், எப்படி வந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். செவ்வாய்க்கிழமையும் வரல, புதன்கிழமையும் வரல. அப்புறம் நாங்க வந்து காலையில ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணும்போது வந்துரும், வெயிட் பண்ணுங்க, வியாழக்கிழமையெல்லாம் கொடுத்துருவோம் மோஸ்ட்லி அப்படின்னு சொன்னாங்க. வியாழக்கிழமை ஃபோன் பண்றோம், எடுக்கவே மாட்டேங்குது, சுத்தமா ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
எங்களை போலவே இன்னொருத்தரும் வந்து ஆடு வந்து கட்டியிருந்தாங்க. அவங்களும் வந்து கேட்டிருக்காங்க, இன்னைக்கு வந்துடும் டெலிவரி அப்படின்னு சொன்னதாக சொன்னாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பேக் ஆஃப் the scene வந்து நடக்கிற விஷயம் பாத்தீங்கன்னா, வாங்குறவங்களுக்கு பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேருக்கு கொடுக்காம விட்டுறாங்க. அப்ப நான் அப்படி யூடியூப் போட்டு எனக்கு ஆடு வரல அப்படின்னு சொல்லும் போது கீழே எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துருச்சுன்னு ஒரு பத்து கமெண்ட் வரும் இல்லையா? அப்ப மக்கள் வந்து குழம்பி போயிருவாங்க, உண்மையா வந்துச்சா வரலையா, இவங்க பொய் சொல்றாங்களா அப்படிங்கிற மாதிரி. இது வந்து இப்பதான் இல்ல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு. அது எனக்கும் தெரியாது, நானும் இன்னொரு யூடியூபரோட வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப ஏழாயிரம் ரூபாய்க்கு ஆடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன ஆயிருக்குன்னா, பணம் கட்டி ஆடு கொடுக்காம அப்புறம் போய் சண்டை போட்டதுனால ஒரு வருஷம் கழிச்சு கட்டின அதே தொகையை ரீஃபண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வாயுள்ள புள்ள பொழைச்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களை மட்டும் சமாளிச்சுட்டு இவங்க பண்ண அப்படிங்கிற பேர்ல குளறுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. போன் பண்ணா எடுக்கவும் மாட்டாங்க. இதுதான் வந்து நடக்கிற விஷயம். அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னா, புதனும் வரல, வியாழனும் வரல. சோ இன்னைக்கு டெலிவரி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. வரும் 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 நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வியாழக்கிழமை சுத்தமா வரவே இல்லை. நைட்டு வந்து ஒரு ஏழரை மணிக்கு இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்களுக்கு வந்து மூன்றரைக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப மூன்றரை மணிக்கு அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஏன் வரல அப்படின்னு தெரியல. திரும்ப வந்து அடி அடின்னு அடிக்கிறேன் ஃபோனு. அடிக்கும் போது எந்த நம்பருமே எடுக்கல, டோட்டலா சுவிட்ச் ஆஃப். ரெண்டு நம்பர் இருந்தது, ரெண்டுமே சுவிட்ச் ஆஃப். அதுவும் வந்து ரெண்டாவது நம்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டு அங்க பிடிச்சி இங்க பிடிச்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து திரும்ப யூடியூப்ல போய் தேடுறேன், வேற ஏதாவது நம்பர் இருக்குமான்னு தேடும் போது ஷாகுல் ஹமீது அப்படின்ற ஒரு நம்பர் வந்து போட்டு வச்சிருந்தாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணும்போது ஏதாவது வண்டியில குட்டி தீர்ந்துருக்கும், இன்னொரு வண்டி அனுப்புவாங்க, நைட்டு வந்து உங்களுக்கு வந்துரும், ஒரு ஒன்பது பத்துக்கெல்லாம் வந்துரும் பாருங்க அப்படின்னாங்க. சரி, நாங்களும் வந்து ஒன்பது மணி வரைக்கும் வெயிட் பண்றோம், பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்றோம், வரவே இல்லை. அப்ப நான் திரும்ப கால் பண்றேன். திரும்ப கால் பண்ணி, என்னங்க குட்டி வந்துரும்னு சொன்னீங்க, வரவே இல்லை, அப்படியே வந்து உங்களுக்கு வந்து தெரியாதா எவ்வளவு பேர் புக் பண்ணிருக்காங்கன்னு, இப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து குட்டி எடுத்துட்டு வரணும்ல. இல்லைங்க இது உயிர் பொருள் அப்படி இப்படின்னாங்க. உயிர் பொருளாவே இருக்கட்டும், நீங்க ரெண்டு வண்டி புடிச்சாவது அனுப்பணும்ல, அது எப்படி பாதி பேத்துக்கு டெலிவரி கொடுத்துட்டு பாதி பேத்துக்கு டெலிவரி கொடுக்காம நீங்க போலாம், அது எப்படி நீங்க வந்து ஒரு எண்ணிக்கை வந்து தப்பு பண்ணலாம், அந்த மாதிரி எப்ப எங்களுக்கு குட்டி வரும் அப்படின்னு கேட்கும்போது, அப்படின்னா நீங்க வேணா வந்து ஈரோடு டெலிவரி பண்ணவங்க கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னாங்க. நீங்க கேட்டெல்லாம் சொல்ல வேணாம், தயவு செஞ்சு ஈரோடு டெலிவரி பண்ணவங்க நம்பர் கொடுங்க, நான் வந்து அவங்கள்ட்ட டைரக்டா பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கினேன். அதே மாதிரி ஓனர் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஓனர் நம்பர் சித்திக்குன்னு பேரு, அவரு நம்பரும் வந்து கொடுத்தாங்க. இப்ப அவரு நம்பரையும் வந்து வாங்கிட்டு ஈரோடு டெலிவரி நம்பரையும் வாங்கிட்டு நைட்டு எப்போ சனிக்கிழமை பக்ரீத்துங்க, வியாழக்கிழமை ஒரு நாள் தான் குறுக்க இருக்கு. வியாழக்கிழமை நைட்டு நான் அடிக்கிறேன் போன், அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கேன், மாத்தி மாத்தி அடிக்கிறேன். சித்திக்கு நம்பருக்கும் அடிக்கிறேன், இவர் நம்பருக்கு அடிக்கிறேன். இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இவங்க இன்னொருத்தர் பேசிட்டு இருக்கிறதுனால எடுக்கலையா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையவே கிடையாது. பேசிட்டு இருக்கும்போது நம்ம செகண்ட் கால் பண்ணோம்னா காத்திருங்கள் அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் பிஸிங்கிற மெசேஜ் தான் வந்துட்டு இருந்தது. பிஸினா என்னன்னா அவங்க யாருக்குமே போன் அட்டன் பண்ணல. ஒருத்தர் போன் பண்ணும்போது இன்னொருத்தர் லைன் கிராஸ் பண்ணா பிஸின்னு வரும். அவங்க கட் பண்ணதுக்கு அப்புறம் அடிக்கும். இந்த மாதிரி விடாம பண்ணிக்கிட்டே இருந்தா ரிங்கு போகும். அந்த மாதிரி விடாம பண்ணிக்கிட்டே இருந்ததுல ரிங்கு போச்சு. ஏகப்பட்ட தடவை ஃபுல் ரிங் அடிச்சு அடிச்சு கட்டாச்சு. ஆனா ஒருத்தருமே போனை அட்டன் பண்ணவே இல்லை. அப்ப சித்திக்கும் அட்டன் பண்ணல, இவங்களும் அட்டன் பண்ணல. யாரோ Erode டெலிவரின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்க வந்து எப்படி நாளைக்கு பாத்துக்கலாம், ஒரு நாள் குறுக்க இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணங்காட்டி எல்லாருக்கும் இறக்கியாச்சே, யாருக்கும் வர வேண்டியது இல்லைனாரு. கூலா சொன்னாரு. அது எப்படிங்க எல்லாருக்கும் இறக்கிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு போல அப்படின்னு கூலா சொல்றாரே தவிர இதுக்கு என்ன ரெமடி அப்படிங்கறத சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், எங்க எங்களுக்கு வந்து ஆடு கொடுக்கணும்னு நாங்க வந்து நியத் பண்ணிட்டோம்னா ஆடு தான் கொடுக்கணும். லாஸ்ட் மினிட்ல நாங்க எங்க போய் தேடுவோம்? ஒன் டே தான் இருக்கு, நாளைக்கு நோன்பு, இப்ப இன்னைக்கு வந்து கொடுத்தாச்சு அப்படின்னு கூலா சொல்றீங்க. அப்ப என்னதாங்க ரெமடி? நான் சொல்றேன் வரல, என்னோட டோக்கன் நம்பர் இது, வரல, என்ன பண்றது அப்படின்னு இருங்க இன்சார்ஜ் கேட்டுட்டு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாரு. அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம், எந்த காலுமே வரல. திரும்ப வந்து கால் பண்ணோம். என்னுடைய அதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல, கால் எடுத்தாரு. இல்லைன்னா எடுக்கலைன்னா என்னால என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. எடுக்கும்போது அவரு வந்துட்டு என்ன சொன்னாரு, கேட்டிருக்கேங்க இன்னும் பதில் வரலனாரு. நீங்க கேட்கறது இருக்கட்டும், எனக்கு இன்சார்ஜ் நம்பரை கொடுங்க அப்படின்னானே அவரு ராஜாங்கிற ஒரு நம்பரை வந்து ஷேர் பண்ணாரு. அந்த நம்பரை வாங்கிட்டு நான் கால் பண்ணேன். கால் பண்ண எடுக்கல. திரும்ப கால் பண்ண ஒரு மூணு நாலு டைம் கால் பண்ண அட்டன் பண்ணாரு. அட்டன் பண்ண சரியான டென்ஷன் எனக்கு, நல்லா கத்தி விட்டுட்டேன். நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் யாருன்னு தெரியுமா? நான் எனக்கு ரெண்டு மில்லியன் டிஜிட்டல் ஃபாலோவர் இருக்கிறாங்க, யூடியூப்ல மட்டும் மில்லியனுக்கு மேல இருக்காங்க. நான் வந்து எல்லா சேனல்லையும் நான் சொல்லுவேன், போடுவேன், வைப்பேன். உங்களுக்கு வந்து அத்தனை பேரும் வந்து உங்களுடைய இடத்துல நிக்க வைப்பேன். நீங்க தலைமறைவு ஆகிற அளவுக்கு நான் பண்ணுவேன். இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து டென்ஷன் ஆகி கத்து கத்துன்னு கத்தும் அத்தனை சத்தையும் சத்தத்தையும் கேட்டுட்டு ஆஹ் உங்களுக்கு நாளைக்கு காலையிலக்குள்ள ஆடு வரும் அப்படின்னாங்க. அடுத்த நாள் பக்ரீத், நாளைக்கு காலையில ஆடு வந்து என்ன பண்ண முடியும்? நானு என்ன பண்ண முடியும்? அடுத்த நாள் ஆடு வருங்கிறது என்ன நிச்சயம்? எங்களுக்கு கடமை இருக்கு குர்பானி கொடுக்கறது. நாங்க முன்னாடியே ஏற்பாடு பண்ணாதானே அதுக்கு உண்டான இது பண்ண முடியும். இல்ல எனக்கு இப்ப வேணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இன்னைக்கு எனக்கு ஆடு வரணும். இப்ப நான் பேசுறப்ப காலையில வந்து ஏழு மணி, எனக்கு நைன் ஓ கிளாக்குள்ள ஆடு என் இடத்துல இருக்கணும் அப்படின்னு அவரு கேட்டாரு. நீங்க இன்னைக்கு பக்ரீத் கொண்டாடுறீங்களா நாளைக்கு கொண்டாடுறீங்களா? நாங்க இன்னைக்கு கூட கொண்டாடுவோம், உங்களுக்கு என்ன? எங்களுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாரும் என்னோட இடத்துல இருக்கிறாங்க, நான் எல்லாருக்கும் நான் பதில் சொல்லணும். ஆடு அறுக்கலைனா என்ன வந்து நான் ஆளெல்லாம் வர சொல்லியிருக்கிறேன், வெட்டுறக்கு உரிக்கிற வேலைக்கு எல்லாத்துக்கும் ஆள் வர சொல்லியிருக்கேன். நீங்க எப்படி வந்து இப்படி இது பண்ணலாம்? எனக்கு இன்னைக்கு இப்ப வந்து எனக்கு ஆடு வரணும், நைன் ஓ கிளாக் குள்ள எனக்கு வரணும். வரலைன்னா ஆஸ்க் ஜான்சி சேனல் தான், போய் பாருங்க, உன் வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணுவேன், அப்புறம் வந்து நீங்க வந்து எப்பவுமே வந்து ஆட்டு பண்ணையை நடத்த முடியாது, நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், எக்ஸ்ட்ரீம் எல்லா எக்ஸ்ட்ரீமையும் பார்ப்பேன், கவர்மெண்ட் வரைக்கும் இந்த செய்தி நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிடிச்சி சத்தம் போட்டுட்டு எனக்கு இப்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சேலத்துல ஆடு இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு தூரம் அப்படின்னாரு. அறுபது கிலோமீட்டர் அப்படின்னு. சரி அப்ப வந்து உங்களுக்கு தனி வண்டி பிடிச்சி நான் உங்களுக்கு ஆடு அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி அனுப்புங்க, எனக்கு வந்து எனக்கு இப்போ வந்து எனக்கு டிரைவர் நம்பர் ஷேர் பண்ணுங்க, நான் வந்து கான்டாக்ட் பண்ணும் அப்படின்னு. நான் யூடியூபரு, யூடியூப்ல போடுவேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் இங்க வேலையாயிருக்கு. சாமானிய மக்கள் எங்க போவாங்க பாவம். இப்போ வந்து எனக்கு வந்து கான்ஃபரன்ஸ் போடுறாரு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கான்ஃபரன்ஸ் போட்டுட்டு டிரைவர் பேசுறாரு போன்ல, இந்த மாதிரி ஆடு எடுத்துட்டு வரேன், உங்களுக்கு வந்துரும், பத்து பதினோரு மணிக்குள்ள நான் கொண்டு வந்துருவேன், டாடா ஏஸ்ல எடுத்துட்டு வரேன், உங்க ஒரு ஆளுக்காக எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து இந்த இன்சார்ஜ் ராஜாங்கிறவர் சொன்னாரு, அவர்கிட்ட எதுவும் சத்தமெல்லாம் போட வேணாம், அவர் நம்ம ஹெல்ப் பண்றதுக்காக தான் வராரு அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஆடு வந்துருச்சு. ஆடு அஃப்கோர்ஸ் நல்ல ஆடு தான் வந்தது, குர்பானியும் கொடுத்தாச்சு. இப்ப என்னன்னா நான் வந்து வீடியோ போட வேண்டாம், சரி நமக்கு தான் நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு இல்ல, எதுக்காக வந்து இதை வந்து கொண்டு போகணும், வேண்டாம், ஏதோ தவறு நடந்து போச்சு போல. அப்ப அவர் எனக்கு கேக்குறாரு திரும்ப எனக்கு ஆடு வந்தேன்னா சொல்லுங்கன்னாரு. நான் வாட்ஸ்அப்ல ஆடு வந்துருச்சு அப்படிங்கிற மெசேஜையும் அனுப்பிச்சு விட்டுட்டேன். சொல்ல வேண்டாம்னு நினைச்சிருந்தேன். பட் ஆனா இன்னைக்கு நான் வந்து பாக்குறேன் அவ்வளோ நியூஸ் அவ்வளோ நியூஸும் எனக்கு ஆடு வரல ஆடு வரலன்னு ஸ்கேம் அப்படிங்கிற நியூஸ். இதுல வந்து ஒரு சிலர் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸே போட்டிருக்காங்க இந்த மாதிரி வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது ஏமாத்துறது தான் இவங்களோட இது. இவங்க என்னன்னா அதான் சொல்றேன்ல, பாதி பேர் கொடுத்துருவாங்க, மீதி பேருக்கு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு ஆடு வரலன்னு பத்து பேர் கமெண்ட் பண்ணா ஆடு வந்துருச்சுன்னு பத்து பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அப்ப எல்லாரும் மக்கள் குழம்பி போய் சில பேர் பொய் சொல்றாங்க போல வரலன்னு அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் இவங்களுடைய நோக்கம். அப்படிங்கிறப்போ நான் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுட்டு சரி இதை கண்டிப்பா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும், நம்ம தான் வந்து மீடியாவை சொல்லி நம்ம சோசியல் மீடியால இருக்கிற சொல்லி நம்ம வாங்கிட்டோம். ஆனா எல்லாரும் இப்படி பண்ண முடியுமா? முடியாது. விழிப்புணர்வோட இருக்கணும். ஏதோ எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்னா இந்த வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். பட் அன்னைக்கு நிறைய நியூஸை பார்த்துட்டு கட்டாயம் சொல்லணும்னு தான் சொல்றேன். நிச்சயமா இதை வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து ஆயிஷாம்மா ஆட்டு பண்ணைங்கிற பேர் இல்லாம இன்னொரு நேம்லயும் நேத்து நான் பார்த்தேன், அரேபியன் ஆட்டு பண்ணையா என்னமோ ஒரு பேர்ல பார்த்தேன். அது இந்த குரூப்பே போய் வேற இதுல நேம்ல ஆரம்பிச்சுதா இல்ல வந்து இதை பார்த்துட்டு அவங்க ஒரு ஸ்கேம் ஸ்டார்ட் பண்ணாங்களான்னு தெரியல. தயவு செஞ்சு யாரும் வந்து ஏமாந்துட வேண்டாம் ப்ளீஸ். இதை வந்து மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கங்க. கடைசியா வந்து அந்த ராஜாங்கிறவர் சொன்னாரு, உங்களுக்கு வந்து ஆடு வந்துருச்சுல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆடு வந்துச்சு, எப்படி வந்துச்சு? நான் வந்து முயற்சி எடுத்து அடுத்து அடுத்து ஃபோன் பண்ணி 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 வரவழைச்சேன். ஒருவேளை எங்கிட்ட ஃபோன் உங்க நம்பர் சிக்கலை அப்படின்னா நான் ஆயிஷாம்மா கோட் ஃபார்ம் நம்பருக்கு மட்டும் கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா யாருமே அட்டன் பண்ண போறது இல்ல. அவர் சொல்றாரு உங்களுக்கு மிஸ் ஆயிருச்சு, ஏதோ வேற உங்களுக்கு கொடுக்கும்போது உங்க பேரையும் டிக் பண்ணிட்டாங்க, அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி டிக் பண்ணுவாங்க? அப்ப நான் சொன்னேன், அப்ப டிக் பண்ணிட்டீங்கன்னா இப்ப கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஆடு வரக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனை தூரம் நான் பேசினங்காட்டி உங்களுக்கு வந்திருக்கு. அப்ப எல்லாருக்கும் இந்த நம்பர் கிடைக்காது, எல்லாருக்கும் இப்படி ரூட் பிடிச்சி போக மாட்டாங்க. அப்ப இதே இது நான் இவ்வளவு முயற்சி எடுத்து இவ்வளவு தூரம் நான் போகல அப்படின்னா நிச்சயமா எனக்கு வந்திருக்காது இல்ல, அப்ப உங்க தப்பு தானே, அப்புறம் எப்படி வந்து நீங்க வார்த்தைகளை விடாதீங்க அப்படின்னாரு. நான் வார்த்தைகளை விடுவேன், இது உங்க தப்பு, நீங்க ஆண்டவனுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு எச்சரிச்சேன். அதே தான் இப்ப சொல்றேன், தயவு செஞ்சு தயவு செஞ்சு யாரும் காசு கம்மி பண்ண பக்கத்துல போய் காசு கட்டினோம்னா நம்மளே போய் எடுத்துக்கலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா நேற்று ஒரு யூடியூபர் போட்ட வீடியோல சொல்லியிருக்காங்க, நேர்ல பண்ணையில போய் கேட்டும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஜர்க் ஆச்சு. Please be aware of these types of scams. Please watch பண்ண எல்லாருக்கும் thank you.